அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நிறைய கருத்துக்களை, சிறப்பான கருத்துக்களை இந்த நூலின் அரங்கத்தில் வரவேற்புரையை பிறகு ஆற்றினார். பாவலன் தொடங்கி முன்னிலை வழங்கிய வாசுகி பாஸ்கர் இந்த நூலை வெளியிட்டு சிறந்த ஒரு உரையை, கருத்துரையை ஐயா சிந்தனை செல்வன் அவர்களுடைய சட்டமன்ற உரைகளை எல்லாம் விரைவில் தொகுக்கணும்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம அமைப்பில் விரைவில் பண்ணுவோம். அது மட்டுமல்லாமல் கடந்த 20 ஆண்டுகளில், 25 ஆண்டுகளில் தமிழகத்தில் நடந்திருக்கிற, பெற்றிருக்கிற பௌத்த மறுமலர்ச்சி என்பது அது வெறுமனே ஒரு சமய மறுமலர்ச்சி அல்ல, அது சமூக அரசியல் மறுமலர்ச்சி. பாபா சாஹேப் ambedkar மொழியில் சொல்ல வேண்டும் என்றால், பௌத்தம் என்பது சமயத்துறையில் தொடங்கினாலும் அது சமூக அரசியல் பொருளாதார மாற்றங்களை உருவாக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்தது என்று சொல்லுவார். அப்படி பௌத்த மறுமலர்ச்சிக்கு அண்ணன் அவர்கள் மகத்தான பங்களிப்பை நல்கியிருக்கிறார். அதையெல்லாம் ஆவணமாக படுத்த வேண்டிய மிகப்பெரிய தேவை இருக்கிறது. அதையெல்லாம் விரைவில் செய்வோம். அந்த அடிப்படையில் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் மிக அழகாக நம்ம விஜயகுமார் சொன்னது மாதிரியே காலையில் நாங்கள் சந்தித்த போது எப்பொழுது சந்தித்தாலும் அவ்வளவு அன்பிற்கினிய அந்த தோழமை என்பது சாதாரணமானதல்ல. அப்படி அண்ணன் அவர்கள் அன்பை வழங்கக்கூடியவர். அவருக்கான பணிகள் நிறைய தொடர்ந்து இருந்தாலும் வருபவர்களோடு அந்த நேரத்தை ஒதுக்கி பாபா சாஹேப் ambedkar அவர்கள் வைஸ்ராய் கவுன்சில் மெம்பராக நியமிக்கப்படும் பொழுது அது மிகப்பெரிய அன்றைக்கு மினிஸ்டர், அந்த பெரிய பதவி. அவர் சொல்லுகிறார், டெல்லியில் எனது வீட்டின் வாசல் எப்பொழுதும் திறந்துதான் இருக்கிறது, நீங்கள் யார் வேண்டுமானாலும் வருவன்னு சொல்லியிருப்பார். அதை போல அண்ணன் அவர்கள் இன்னும் சில முக்கியமான பல தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகுந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த நூலை பெற்றுக்கொண்டு சிறந்த ஒரு உரையை இங்கே வழங்கியிருக்கிற ஐயா டி.கே. ரங்கராஜன் அவர்கள், ஐயா அவர்களுடைய பாராளுமன்ற உரைகள், அவருடைய உரைகள் யூடியூப்பில் கூட நிறைய வந்திருக்கு. அவருடைய பொதுவுடைமை இயக்க சிந்தனை, எல்லோருமே நாம் அனைவருமே ஒரு வகையில் அம்பேத்கரியர்கள், நாம் அனைவருமே ஒரு வகையில் பொது உடைமையாளர்கள், நாம் அனைவருமே ஒரு வகையில் பெரியாரிஸ்டுகள். அப்படி மனிதகுல விடுதலையை நோக்கி நகர்கின்ற அந்த சிந்தனையினுடைய பரிமாணங்களை கொண்டிருக்கிற நமக்குள் ஐயா டி.கே. ரங்கராஜன் போன்றவர்கள், சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் தொடங்கி இன்னைக்கு நம்மிடையே நூற்றாண்டு கண்டிருக்கிற நல்லக்கண்ணு ஐயா வரை, நூற்றாண்டு காண இருக்கிற நமது ஐயா ரங்கராஜன் அவர்கள் வரை, ஐயா செல்லப்பன் ஐயா வரையில் அனைவருக்குள்ளும் அந்த சமூக மறுமலர்ச்சி கூறுகள் இருக்கின்றன. அதை மிக சிறப்பாக பெரியவர்களிடந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்திய சமூகத்தில் அனைவருமே ஒரு வகையில் ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் யாராவது ஒரு சமூகம் வளர்ந்து வரும்போது நமக்கு பொறாமை ஏற்படுகிறது. அனைவருமே ஒரு வகையில் ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். விடுதலை பெற்றவர்கள் புத்தர் போன்றவர்கள் தான்.
ஆக அந்த விடுதலையை நோக்கி தான் முழுமை பெற்ற மனிதராக நம்மளெல்லாம் நடத்துகிறோம். அதற்கான கருவிகளாக பாபா சாஹேப் போன்றவர்கள், பெரியார் போன்றவர்கள், சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் போன்றவர்கள் அனைவருமே இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தங்களது அந்த வயதின் எவ்வளவு எளிமை, சிம்பிள் is beautiful என்று பௌத்த அறிஞர்கள் சொல்லுவார்கள். அதை போல மிக எளிமையாக அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் பல்வேறு பணிகளுக்கு இடையில் எவ்வளவு எளிமையாக இருப்பார். அதை போலவே ஐயா ரங்கராஜன் ஐயா அவர்கள் மிகுந்த எளிமையாக, நானே வந்துடுறேன், நீங்கள் ஒன்றும் பதறாதீங்க, நான் இடையில மாதவன் சார்கிட்டையும் நம்ம பேராசிரியர் அவர்கிட்டையும் நான் சொல்லி, ஐயா நீங்கள் கொஞ்சம் அழைச்சி, அண்ணாதுரை சார்கிட்டையும் சொல்லி அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நானே வந்துடுறேன்னா ஐயா அவர்கள் வந்தார்கள். அவர்களுடைய வருகை, அந்த பிரசன்ஸ், தரிசனம் என்று சொல்வார்கள் அன்பு நண்பர்களே. சிலரை நல்லாரை காண்பதும் நன்றே என்று நமது மரபு சொல்லுகிறது. அப்படி அண்ணனிலிருந்து ஐயாவிலிருந்து இந்த பெரியோர்களை இங்கே காணுகிறோம். அதுதான் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் மிக முக்கியமானது. அந்த அடிப்படையில் ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த நூல் வெளியீட்டு விழா தொடங்கியவுடன் பல்வேறு நல்வழிகளை காட்டி இந்த நிகழ்வில் மட்டுமல்ல, வளருகின்ற எங்களை போன்ற, நம்ம ஒன்றும் வளர்ந்தில்லை, வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கோம் நாம எல்லாம். என்றைக்கும் பாபாசாஹேப் சொல்லுவார், ஒவ்வொரு மனிதனும் மாணவனைப் போல் பயில வேண்டும், வாழ்நாள் முழுவதும் பயில வேண்டும் என்று டாக்டர் ambedkar சொல்லியிருக்கிறார். அப்படி நாம் மாணவனாகத்தான் என்னை நம்ம உணர்றோம். அப்படி ஐயா தேவதாஸ் அவர்கள் பல்வேறு நிகழ்வுகளை நான் பார்த்துருக்கேன். மிகச்சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர், மிகச்சிறந்த ஒரு செயலை எப்படி செய்யணும். இப்போ அண்மையில் கூட அண்ணா நகரில் இருக்க டாக்டர் ambedkar அகாடமி மூலமாக 7 பேர் அதிகாரிகளாக கிரேட் 1, 2 அப்படின்னு அந்த பல்வேறு அந்த டிஎன்பிஎஸ்சி, அதன் அந்த யூபிஎஸ்சி அப்படி பல நிலைகளில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் நமது ஐயா தேவதாஸ் அவர்களும் செல்லப்பன் ஐயா அவர்களும் பல்வேறு பணிகளை செய்து அனைவரையும் உயர்த்தி காணுகின்ற அந்த உயர்வில் மகிழ்ச்சி காணுகிற அந்த உயர்ந்த உள்ளமாக ஐயா தேவதாஸ் அவர்கள் இருக்கிறார். இன்னும் இங்கே நிகழ்வுக்கு வரவில்லை என்றாலும் ஐயா பேபேக் சொசைட்டி பத்மநாபன் அவர்கள் மிகச்சிறந்த பல்வேறு வழிகாட்டுதல்களை செய்யக்கூடியவர். அவருக்கும் இனிய நன்றிகள். இந்த நூலை நான் பார்க்கும் பொழுது, இந்த நூல் நான் உருவாக்குவதற்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டும். 2013-14 யாழன் ஆதி அவர்கள் தலித் முரசு பத்திரிகையில் அந்த மாற்றுப்பாதையில் என்னை பற்றி எழுதும்போது என்னிடம் கேட்டார், அடுத்து என்ன நூல்கள் நீங்கள் எழுதணும்னு நினைக்கிறீங்கன்னு. ஜனநாயகம் என்றால் என்ன என்று டாக்டர் ambedkarுடைய ஜனநாயக உரைகளை தொகுக்க வேண்டும் என்று சொன்னேன் அப்போ. ஆனால் அது நெடுங்காலமாக பல வேலைகளை தொகுக்க முடியாமல் இருந்தது. வாசுகி பாஸ்கர் அவர்கள் நீலத்திற்கு நீங்கள் ஒரு நூல் கொடுக்கணும்னு சொன்ன உடனே கண்டிப்பாக நமது நூல்கள், என்னுடைய PhD கூட இருக்குது, ஆனால் அதுக்கு இருக்கட்டும், அது பண்ண பின்னாடி புத்தகமாக பண்ணலாம். ஆனால் மிகப்பெரிய அறிஞர்கள், மிகப்பெரிய முன்னோடிகள், ஏன்னா ஐயா கண்ணு புலவர், AK சாமி, ஆண்டனி கிருஷ்ணசாமி, அந்த அதை போன்ற முன்னோர்கள், நிறைய புலவர்கள், அறிஞர்கள், கவிஞர்கள். நான் அப்படி திறந்து பார்க்குறேன், கண்ணை திறந்து பார்க்கும்போது ஒரு 30-40 பேர் பண்டித அயோத்திதாசர் போலவே. இப்போ நம்ம பெரியசாமி புலவரை விஜயகுமார் தொகுத்திருக்கிறார். நம்ம அறிவுலகத்தில் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு. அப்போ இந்த அறிஞர்களை எல்லாம் நம்ம எடுத்து முதல்ல கொடுப்போம், அப்போ அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி டாக்டர் ambedkarுடைய ஜனநாயக உரைகளை தொகுத்து தர வேண்டும். ஏனென்றால் அருமை நண்பர்களே, நாம் பொதுவுடைமை இயக்கத்தை பார்ப்போம். அதில் வந்து வரலாற்று பொருள்வாதம் என்றால் என்ன, அரசு என்றால் என்ன, சொத்துடைமை என்றால் என்ன, மிகை ஊதியம் என்றால் என்ன, கூலி உழைப்புனா என்ன என்று பல்வேறு தத்துவ வரிசைகள் மிகச் சரியாக அந்த தத்துவ வரிசை தொகுதிகள் இருக்கும். அதை போலவே டாக்டர் ambedkarுடைய அந்த நூல் தொகுப்புகளில் ஏராளமான தத்துவ தொகுதிகள் நாம் வெளியே எடுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. இந்திய மண்ணுக்கேற்ப எப்படி நாம் உணவை குழைத்து குழந்தையின் செரிமானத்திற்கு ஏற்ப கொடுக்கிறோமோ அதை போல பாபா சாஹேப் ambedkarுடைய கருத்து கருவூலங்களில் இருந்து எடுத்து ஒவ்வொரு தரத்திற்கும் ஒவ்வொரு குழந்தைக்கு, ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு, இப்போ பாவலனுடைய குழந்தைக்கு அவருக்கு புரிகிற அளவுக்கு பாபா சாஹேப் கருத்து கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ முனைவர் பட்டம் பண்ணுற நம்ம அலெக்ஸ் போன்ற இன்னும் இங்கே நம்ம மாணவர்கள் போன்ற இவங்களுக்கு தனியாக கொடுக்க வேண்டியது இருக்குது. பேராசிரியர்களுக்கு அப்போ அந்தந்த தரத்திற்கும் ஏற்ப தர வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்ட வகையில் இப்படிப்பட்ட நூல்கள் தொகுக்க வேண்டும்னு சொன்ன உடனே அன்பிற்கினிய வாசுகி பாஸ்கர் அவர்களுக்கு மீண்டும் நான் நிறைய சொல்கிறேன். மிகச்சிறந்த அட்டைப்படம். எத்தனை ஜாதிகள், எத்தனை மதங்கள், எத்தனை மொழிகள், எத்தனை பண்பாடுகள், எத்தனை விதமான அரசுகள், எத்தனை விதமான இன மொழி உணர்வுகள் எல்லாம் இருக்கிற இந்த இந்திய துணைக்கண்டத்தில் பாபா சாஹேப் அம்பேத்கர் எப்படி எழுந்து நிற்கிறார், எப்படி இந்த மக்களை ஒன்றிணைக்கிறார், எப்படி அனைவருக்குள்ளும் அவர் ஒரு இணைப்பு பாலத்தை உருவாக்குகிறார், எப்படி அதை ரொம்ப அழகாக அந்த ஒரு சின்ன ஓவியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதை போலவே இந்த ஓவியங்களை எல்லாம் உருவாக்கிய உள்ள ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் பாபா சாஹேப்புடைய படத்தை வைக்கணும்னு நான் விரும்பினேன். ஆனால் ஓவியத்தை வைக்கலான்னு சொல்லிட்டு இந்த உள்ள கோட்டோவியங்களை வரைந்திருக்கிற அனில் இடச்சேரி, அட்டை வடிவமைப்பு செய்த சம்பத், இன்னும் அட்டை ஓவியத்தை வரைந்திருக்கிற ஐயப்பன், பவித்ரன் முரளி போன்றவர்களுடைய பணிகள் எல்லாம் மிக முக்கியமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் நூலை படிப்பது என்பது அந்த நூலை வெறும் எழுத்தை படிச்சிட முடியாது, அதை ஒரு அழகுபட ஒவ்வொரு நூலிலும் வெற்றிடம் கூட ஒரு அழகு. அதை போல இந்த நூலை மிக அருமையாக உருவாக்கியிருக்கிறார்கள். இதில் சில சில இன்னும் முக்கியமான டாக்டர் ambedkarுடைய ஜனநாயகம் பற்றிய இன்னும் சில உரைகள் இருக்கின்றன. அவைகளையும் நாங்கள் இணைக்க வேண்டி இருக்கிறது. இன்னும் சின்ன சில பாவலன் அவர்கள் குறிப்பிட்டதை போலவே அந்த எழுத்தையும் கொஞ்சம் விரிவுபடுத்த வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிகழ்வுக்கு நான் இந்த நூலை விட்டுட்டு எங்கேயும் போகலை. ஐயா அன்பன் அவர்கள், ஐயா செல்லப்பன் ஐயா அவர்கள், ஒரு நாள் ஐயா கிட்ட பார்க்கும்போது ஐயா என்ன கேட்டார், நீங்கள் எப்போ பிறந்தீங்க அப்படின்னு. ஐயா 74. அப்போ நான் சேலத்தினுடைய கலெக்டர் அப்படின்னு ஐயா சொன்னோன்னே, ஐயா எவ்வளவு பெரிய அனுபவங்கள், எவ்வளவு பெரியவர்களிடம் நம்ம இருக்கிறோம். நமது இளைய பிள்ளைகள் மாணவர்கள் கிட்ட நான் அதான் சொல்கிறேன், நாம் பெரியவர்களிடந்து கற்க வேண்டியவை நிறைய இருக்கின்றன, அவைகளெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கொடுக்க வேண்டியது நிறைய இருக்குது, அதையெல்லாம் செய்யணும். அப்படித்தான் நான் பாபா சாஹேப் ambedkarுடைய வரலாற்றை, பாபா சாஹேப் ambedkarஐ பற்றி திவான் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் ஒரு செய்தி சொல்லியிருக்காரு.
ambedkar என்ற அந்த இளைஞர் என்னை இரவெல்லாம் தூங்க விடவில்லை. வட்டமேசை மாநாட்டில் போயிருந்த போது அம்பேத்கருக்கு அப்போ 40 வயசு, இவருக்கு நம்ம ரெட்டைமலை சீனிவாசனாருக்கு அப்போ 70 வயது, 30 ஆண்டுகள் இளையவர் ambedkar. ஆனால் இரவெல்லாம் நமது முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, என்ன விஷயம், ஏது கேட்டுக்கிட்டே இருந்தார். இந்தியாவினுடைய வருங்கால வரலாற்றை எழுதுகின்ற இளைஞர் அவர்னு ரெட்டைமலை சீனிவாசனார் அடையாளப்படுத்துகிறார். எப்படி சாகு மகாராஜா அவர்கள் நமக்கு பாபாசாஹேப் சொல்கிறாரோ அந்த மாதிரி. அப்படி பெரியவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி மிகப்பெரிய சான்றோர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. ஐயா அன்பன் அவர்கள், இன்னும் நமது பேராசிரியர் பெருமக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. சங்கர் சார் எங்கள் கல்லூரியில் எங்களுடைய தோழமையாக மிகுந்த அன்போடு மாணவர்களை உருவாக்குவது, மற்ற பணிகள், அதாவது கல்வி என்பது கல்லூரியில் மட்டும் இல்லை, பொதுக்களத்திலையும் இருக்குது. இதுவும் கல்வி தான். அப்போது எல்லா இடங்களிலும் நாம் செய்ய வேண்டிய பணிகள். அன்பு மாணவ செல்வங்கள், ஐயா மாதவன் அவர்கள், மாதவன் சாரோட தான் நான் ஐயா ரங்கராஜன் ஐயா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ ஐயா உடனடியாக அன்னைக்கு புத்தாண்டு தினம் உடனடியாக வரவேற்று அம்மா அவர்கள் வாழைப்பழம் இன்னும் நிறைய அந்த இனிப்பையெல்லாம் கொடுத்து எங்களை வாழ்த்துனாங்க. அப்படி மாதவன் சார் கூட தொடர்ந்து நாங்கள் பயணம் பண்ணுறோம். அவரும் தமிழ்துறை தலைவராக செங்கல்பட்டில் இருக்கிறார். அப்படி நலந்தா சங்கத்திலிருந்து ஐயா ஜெயக்கண்ணன் அவர்கள், விஜயகண்ணன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருவராக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி, இதை போல பணிகள் நம்ம தொடர்ந்து செய்ய போகிறோம். நிறைய வேலைகள் செய்ய இருக்கிறோம். இப்படிப்பட்ட நேரத்தில் நம்மோடு வந்து இங்கே நேரத்தை, இந்த பொன்னான நேரத்தை, ஒரு வியாபாரிக்கு அந்த நேரமெல்லாம் பணம், அதை போலவே அரசியல் தலைவர்கள், அரசியல் ஆளுமையாளர்களுக்கெல்லாம் இந்த ஒவ்வொரு நேரமும் மிகுந்த அந்த பொருள் பொதிந்த அந்த நேரம் நமக்காக கொடுத்திருக்கிறார்கள் என்றால், நாம் மக்களுக்காக, இந்த உலகத்துக்காக ஏதோ செய்கிறோன்னு நம்பி கொடுக்குறாங்க. அதை நாம் சரிவர பயன்படுத்தி மேலான வேலைகளை செய்வோம். அதுக்கு பாபாசாஹேப் அம்பேத்கரை இன்னும் ஆழமாக படிப்போம், அதை செயல்படுத்துவோம் என்று கூறி இந்த இனிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.